இந்த குப்பை அள்ளுறீங்கல்ல, வெளிப்படையா சொல்லுங்க, எந்த குப்பை அள்ளும் பொழுது உங்களுக்கு உண்மையிலேயே மனம் வலிச்சது? வெளிப்படையா சொல்லுங்க.
மனிதர்களோட கழிவுங்க தான் சாமி. எல்லாம் அப்படியே அப்பட்டமா போறாங்க.
இப்ப கேட்கும் போதே மனசு வலிக்குதுல. அதாவது எவ்வளவு இலதழ விழுகுது, அப்புறம் அதெல்லாம் பெருக்கிறோம், பேப்பரு அதெல்லாம் விழுகுது. நான் என்ன சொல்லுவேன்னா, குடிச்சிட்டு போடுற இந்த ஜூஸ் கப்பு நான் பார்த்துருக்கிறேன். நீங்க எல்லோருமே என்ன பண்றீங்கன்னா, அன்னதானம் கொடுக்குறாங்க, அது வந்துட்டு ஏதோ ஒரு பேப்பர் பிளேட்டோ இல்லாட்டினா வந்துட்டு ஃபாயில் பிளேட்டோ இல்லாட்டினா பாக்கு மர தட்டையோ அதுல வந்துட்டு சாப்பாடு கொடுக்குறாங்க, வாட்டர் பாட்டில் கொடுக்குறாங்க. இப்படி உட்காந்து பிளாட்ஃபார்ம்ல சாப்பிடுறீங்க, சாப்பிட்டுட்டு அந்த அந்த பிளேட்லயே கையை கழுவி அப்படியே போட்டு அப்படியே போயிடுறீங்க. நானே நிறைய தடவை அதை எடுத்து அந்த தண்ணியை கீழே ஊத்திட்டு போட்டிருக்கேன். இது பெருமக்களே, இது பாவச் செயல். அதாவது இந்த மாதிரி துப்புரவு பணியில இருக்கிறவங்களை வந்து நான் தெய்வத்துக்கு சமமா நினைப்பேன். tiruvannamalai girivala பாதையில வந்துட்டு சுத்தம் பண்றவங்களை வந்துட்டு நான் அண்ணாமலையாருக்கு சமமாவே நான் நினைக்கிறேன். இவங்களுக்கு நான் என்ன தெரியுமா பேர் வச்சிருக்கிறேன்? அண்ணாமலையாரின் கண்ணீர் துளிகளில் பிறந்த பெண்மணிகள். நிறைய பேர் வந்து அப்படியே பிளாட்ஃபார்ம்ல வந்துட்டு மலம் கழிச்சிட்டு போயிடுறாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, அதை எப்படி கழுவுவாங்க? இவங்கெல்லாம் வந்துட்டு எவ்வளவு கஷ்டம் அது. அதுல வந்துட்டு மண்ணள்ளி போட்டுட்டு அதை காய விடணும், அடுத்த நாள் வந்துட்டு அதை பெருக்கி சுத்தம் பண்ணணும். நிறைய இங்க வந்து இந்த பாட்டில்லாம் உடஞ்சி உடஞ்சி கிடக்கும், அதெல்லாம் நீங்க பொறுக்குவீங்க. கைக்கு வந்துட்டு ஏதாவது மாட்டிக்கிறதுக்கு கிளவுஸ் எல்லாம் கொடுக்குறாங்களா?
ம்.
Right right right.
குடுக்குறாங்க.
அந்த பாட்டில்லாம் அள்ளி அள்ளி நீங்க போட்டுட்டு தான் போகணும்.
கிளவுஸ்லாம் குடுக்குறாங்க. ஆமா. கண்ணாடி பாட்டில் தனியா போடணும்.
ஒரு வார்த்தை மட்டும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க, எங்களாலதான் உங்களுக்கு வேலை, நாங்க குப்பை போடுறதுனாலதான் உங்களுக்கு வேலை, இந்த வார்த்தையை மட்டும் சொல்லாதீர்கள். காலையில எத்தனை மணிக்கு நீங்க எந்திரிப்பீங்க?
4 மணிக்கு எழுந்துச்சி
4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு கிளம்பி வந்துருவீங்க.
சாப்பாடெல்லாம் செஞ்சு
சரி, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். சாப்பாடு 6 மணிக்கு இங்க வந்துடுறீங்க, காலை சாப்பாடு மத்தியான சாப்பாடு 5 மணிக்கு தான் போறீங்க, நடுவுல 3 மணி நேரம். இது வேற வெயில் காலம். வெயில் காலத்துல மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு வர முடியுமா? முடியாது. அப்ப 2 வேளை சாப்பாட்டுக்கு என்னம்மா பண்ணுவீங்க நீங்க சொல்லுங்க. ஓம் நம சிவாய நமஹ. அனைத்திலும் மேலான ஆன்மாவை வணங்கி மகிழ்கிறேன். பேரன்பு கொண்ட பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த tiruvannamalai girivala பாதை உலக பிரசித்தி பெற்றது. ஆனால் ஒவ்வொரு நாளும் இந்த girivala பாதையில எவ்வளவு குப்பைகள் சேர்கின்றன அப்படிங்கறது நம்மளால யோசிச்சு பார்த்திருக்கவே மாட்டோம். அந்த சிந்திக்கிறதுக்கே நமக்கு நேரமே இல்லை. ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த girivala பாதையில நடந்து போகும்போது ஏதாவது ஒரு குப்பையை போட்டுட்டே தான் போறாரு. அந்த குப்பையை கிளீன் பண்றது யாரு அப்படிங்கறத நம்ம சிந்திச்சு கூட பார்த்ததே இல்லை. அதுக்கு ஒரு குழு வந்துட்டு அரசாங்கமே நியமிச்சு அந்த குழுவை வந்துட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாள் பூரா சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுடைய இந்த சுத்த பணியை பார்த்து நான் வந்து எப்பொழுதுமே வியப்பது உண்டு. என் வாழ்க்கையில வந்து நான் மற்றவங்களை விட இந்த குப்பை பெருக்கிறவங்களை சுத்தப்படுத்துறவங்க மீது அளவு கடந்த மரியாதை. அவங்கள வந்து இந்த தெய்வத்துக்கு சமமாவே நான் பார்ப்பேன். இங்கே மட்டும் இல்லை, நான் சென்னையில இருந்த பொழுதும் மதுரையில பிறந்த இடத்துல இருந்த பொழுதும் வந்து அந்த சாலையை பெருக்கிறவங்க, சாக்கடையை கிளீன் பண்றவங்க, சாக்கடைக்குள்ள போய் கிளீன் பண்றவங்க, இந்த மாதிரி துப்புரவு பணியில இருக்கிறவங்கள வந்து இந்த தெய்வத்துக்கு சமமா நினைப்பேன். Tiruvannamalai girivalam பாதையில வந்துட்டு சுத்தம் பண்றவங்களை வந்துட்டு நான் அண்ணாமலையாருக்கு சமமாவே நான் நினைக்கிறேன். இவங்களுக்கு நான் என்ன தெரியுமா பேர் வச்சிருக்கிறேன்? அண்ணாமலையாரின் கண்ணீர் துளிகளில் பிறந்த பெண்மணிகள் அப்படின்னு நான் பேர் வச்சிருக்கிறேன். அது என்ன கண்ணீர் துளிகளில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். குப்பை போடுறாங்களே, குப்பை போடுறாங்களே, அது எச்சையெல்லாம் குப்பை போடுறாங்களே, அந்த குப்பையை பார்த்து அண்ணாமலர் கண்ணீர் விட்ட மாதிரியும் அந்த கண்ணீரில் பிறந்த பெண்மணிகள் இவங்க ஆடவர்கள் அப்படிங்கிற மாதிரி நான் எப்பவுமே மனசுல நான் நினைக்கிறது உண்டு. இவங்க கிட்ட நம்ம ஒரு சில வார்த்தைகளை நம்ம பேசிடலாம். அதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். இந்த உலகத்துல எத்தனையோ வேலை இருக்குது, எந்த வேலையை வேணாலும் நம்ம செஞ்சிடலாம். ஆனால் இந்த வேலையை இப்போ ஒரு பேருந்து போகிறது, ஓகே, இப்போ எத்தனையோ வேலைகள் இருக்குது. இப்போ இந்த வேலையை நானும் செய்யறேன்னு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற யாராவது ஒருத்தர் வந்துட்டு செய்யலாம்னு சொல்லிட்டு நீங்க முன் வந்தால் கூட அதுக்கு இறைவனுடைய ஆசீர்வாதம் இருக்க வேண்டும், அவருடைய அனுமதி இருக்க வேண்டும், அது நடக்கணும். இவ்வளவு விஷயங்கள் நீங்க செய்யணும்னு முனைந்தால் கூட அது செய்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் கூட போய்விடும். நான் என்ன சொல்ல வரேன்னா, இவர்கள் அனைவரும் அண்ணாமலையாரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு நான் சொல்ல வரேன். நம்ம நினைச்ச, இப்ப நான் நினைச்ச கூட வந்து இந்த திருவலப்பாதையை அதை பெருக்கணும் நான் நினைச்ச கூட வந்துட்டு அது அண்ணாமலையார் அப்ரூவல் கொடுக்க மாட்டார். இவங்க அனைவரையும் அப்ரூவல் பண்ணி தேர்ந்தெடுத்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லிட்டு இவங்க கிட்ட நம்ம ஒரு சில வார்த்தைகள் நம்ம பேசலாம். அம்மா அனைவருக்கும் வணக்கம்மா. நீங்க தான் வந்துட்டு அண்ணாமலையாரோட குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு சில வார்த்தைகள் நான் கேட்கிறேன். இந்த உலகத்துல எத்தனையோ வேலை இருக்குது, எவ்வளவோ வேலை இருக்குது. இந்த வேலை வந்து ஸ்ட்ரைட்டா கேட்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்குங்க சாமி.
ஓகேம்மா, ஓகேம்மா, சரி, பிடிச்சு நீங்க செய்யறீங்க.
நாங்க பிடிச்சுதான் செய்யறோமே.
ஓகே. நான் டெய்லி காலையில பார்ப்பேன், அதிகாலையில 5:30க்கே வந்து இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை எல்லாம் எவ்வளவு அழகா மங்களகரமா ஃப்ரெஷ்ஷா மஞ்சள் போட்டு குளிச்சு காலையிலேயே வந்து இதை பெருக்கிற வேலையை ஆரம்பிச்சிருக்கீங்க. உங்களை நிச்சயமா வணங்கணும், ரொம்ப அற்புதம். சரி, நீங்க எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும் வேலை பார்க்குறீங்க அதை சொல்லுங்களேன்.
காலையில 6 to 11ங்க சாமி.
6 to 11 மணி வரைக்கும் பெருக்குவீங்க.
ஆ ஆமா.
அப்புறம் உங்களுக்கு எவ்வளவு கேப், லஞ்ச் பிரேக் அந்த மாதிரி?
3 மணி நேரம் இருக்கு. அதுக்கப்புறம் தான் வீட்டுல போய் இருக்கிற வேலையெல்லாம் செய்வோம்.
3 மணி நேரம். சரி, 11 மணில இருந்து 12, 1, 2 மணி வரைக்கும் 3 மணி நேரம் லஞ்ச் கொடுக்குறேன்.
2 மணி. ஆமா.
அப்ப 2ல இருந்து
2ல இருந்து 5 மணி வரைக்கும் திருப்பி வேலை செய்யறோம்.
திருப்ப வேலை செய்யணும்.
ஆமா.
அப்போ நீங்க காலையில 6 மணிக்கு வருவீங்க, 5 மணிக்கு தான் வீட்டுக்கு போவீங்க.
ஆமாங்க.
ஐயோ, நம்ம ஆஃபீஸ் வேலையை விட பெருசு. நானாவது காலையில 8:30க்கு தான் காலேஜுக்கு போவோம், 4 மணிக்கு காலேஜ் விட்டுறோம். அதை விட பெரிய வேலை பார்க்குறாங்க. அஃப்கோர்ஸ் இது வந்துட்டு வீட்டில் வந்துட்டு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறாங்கல்ல, அதெல்லாம் பெரிய வேலை. நம்ம வந்துட்டு சாதாரணமாக நினைக்கிறோம். இப்போ இது வந்துட்டு உண்மையிலேயே நான் சும்மா சொல்லலை, இது மிகப்பெரிய வேலை. நம்ம பண்ணணும்னு நினைச்சா கூட அதை பண்ண முடியாது. சரி அம்மா, நான் இன்னொன்று கேட்குறேன்.
இந்த குப்பை அள்ளுறீங்கல்ல, வெளிப்படையா சொல்லுங்க, எந்த குப்பை அள்ளும் பொழுது உங்களுக்கு உண்மையிலேயே மனம் வலிச்சது? வெளிப்படையா சொல்லுங்க.
மனிதர்களோட கழிவுங்க தான் சாமி. எல்லாம் அப்படியே அப்பட்டமா போறாங்க.
அதை சொல்லுங்களேன். மனசு வலி, இப்ப கேட்கும் போதே மனசு வலிக்குதுல. அதாவது எவ்வளவு இலதள்ள விழுகுது, அப்புறம் அதெல்லாம் பெருக்கிறோம், பேப்பரு அதெல்லாம் விழுகுது. நான் என்ன சொல்லுவேன்னா, குடிச்சிட்டு போடுற இந்த ஜூஸ் கப்பு, நான் பார்த்துருக்கிறேன். நீங்க எல்லோருமே என்ன பண்றீங்கன்னா, அன்னதானம் கொடுக்குறாங்க, அது வந்துட்டு ஏதோ ஒரு பேப்பர் பிளேட்டோ இல்லாட்டினா வந்துட்டு ஃபாயில் பிளேட்டோ இல்லாட்டினா பாக்கு மர தட்டையோ அதுல வந்துட்டு சாப்பாடு கொடுக்குறாங்க, வாட்டர் பாட்டில் கொடுக்குறாங்க. இப்படி உட்காந்து பிளாட்ஃபார்ம்ல சாப்பிடுறீங்க, சாப்பிட்டுட்டு அந்த அந்த பிளேட்லயே கையை கழுவி அப்படியே போட்டு அப்படியே போயிடுறீங்க. நானே நிறைய தடவை அதை எடுத்து அந்த தண்ணியை கீழே ஊத்திட்டு போட்டிருக்கேன். இது பெருமக்களே, இது பாவச் செயல். அதாவது இதுக்கு காரணம் என்ன? இது நீங்க வீம்புக்குனே பண்றீங்களா, திமிருல பண்றீங்களான்னு பார்த்தா திமிருல எல்லாம் பண்ணல. எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு சொல்லி கொடுக்கல, உங்க அம்மா அப்பா அந்த மாதிரி வளர்க்கல. அதனால என்ன பண்றீங்கன்னா அப்படியே கழுவி போட்டு போயிடுறீங்க. அந்த மாதிரியே நீங்க வீட்டுல இருந்திருப்பீங்க போல் இருக்கு. அந்த மாதிரியே உங்க அம்மா அப்பா வந்துட்டு சொகுசாவே உங்களை வச்சிருந்திருப்பாங்க போல் இருக்கு. பட் அதை வந்துட்டு இவங்கெல்லாம் அதை எடுத்து போட்டுட்டு பண்றாங்க அப்படின்னா அது எவ்வளோ உங்களுக்கு அது பாவம், இவங்களுக்கு வந்துட்டு அது புண்ணியம். இது புண்ணியமான காரியம் பண்றாங்க. இன்னொன்னு, நிறைய பேர் வந்து அப்படியே பிளாட்ஃபார்ம்ல வந்துட்டு மலம் கழிச்சிட்டு போயிடுறாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, அதை எப்படி கழுவுவாங்க? இவங்கெல்லாம் வந்துட்டு எவ்வளவு கஷ்டம் அது. அதுல வந்துட்டு மண்ணள்ளி போட்டுட்டு அதை காய விடணும், அடுத்த நாள் வந்துட்டு அதை பெருக்கி சுத்தம் பண்ணணும். இதுதான் வந்துட்டு ரொம்ப மனம் வலிக்கிற செயலா சொல்றீங்க. இந்த கேள்வியை நான் கேட்கணும் நான் நினைச்சேன், இந்த பதில் தான் நம்ம சொல்லுவாங்க நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனாலுமே அதையும் தாண்டி உங்களோட பணி இது போய்கிட்டே இருக்குது, நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டு. சரி, ஓகே. அடுத்து உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். நிறைய இங்க வந்து இந்த பாட்டில்லாம் உடஞ்சி உடஞ்சி கிடக்கும், அதெல்லாம் நீங்க பொறுக்குவீங்க. கைக்கு வந்துட்டு ஏதாவது மாட்டிக்கிறதுக்கு கிளவுஸ் எல்லாம் கொடுக்குறாங்களா?
ம்.
Right right right.
குடுக்குறாங்க.
அந்த பாட்டில்லாம் அள்ளி அள்ளி நீங்க போட்டுட்டு தான் போகணும்.
கிளவுஸ்லாம் குடுக்குறாங்க. ஆமா. கண்ணாடி பாட்டில் தனியா போடணும்.
ஓ, அதை தனியா போடணும்.
தனித்தனியா தனித்தனியா பிரிக்கணும். பிளாஸ்டிக் தனியா, கண்ணாடிங்க தனித்தனியா பிரிச்சு வாரி போடணும்.
ஓகே ஓகே, பிரிச்சு வேலை பார்ப்பீங்க. ஓகே, சரி. இதெல்லாம் அள்ளி அந்த குப்பை தொட்டியில போட்டு அதுல இருந்து அந்த வண்டியில கலெக்ட் பண்ணிட்டு அதை போய் ஊருக்கு ஒதுக்குப்புறமா வச்சு எரிச்சிருவாங்க.
ஒதுக்குப்புறமா. ஆமா.
எவ்வளவு பெரிய பணி தெரியுமா இது? அற்புதம். நம்ம என்ன தெரியுமா இவங்களுக்கு உதவி பண்ணலாம். எனக்கு என்ன தோணுதுன்னா, குப்பை தொட்டியிலிருந்து அதை எடுத்து அவங்க கொண்டுட்டு போய் போடுறாங்க. ஆனா நம்ம ரோட்ல போட்டுட்டு போட்டு போறோம்ல, அதை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அதாவது மக்கள் கூடுகிற இடங்களில் குப்பை சேருவது என்பது இயற்கை, அது வந்துட்டு தவிர்க்க முடியாதுதான், இன்எவிட்டபிள். அது கண்டிப்பா அது நடக்கும் தான். ஆனாலுமே மனசாட்சிக்கான குப்பையை வந்துட்டு நம்ம முடியாத பட்சத்துல வேணா பண்ணலாமே தவிர, அந்த சாப்பிட்டுட்டு போடுறது ஒரு வார்த்தை மட்டும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. எங்களாலதான் உங்களுக்கு வேலை, நாங்க குப்பை போடுறதுனாலதான் உங்களுக்கு வேலை, இந்த வார்த்தையை மட்டும் சொல்லாதீர்கள். அதுலயும் மனசாட்சி எப்படிங்கிறது ஒண்ணு இருக்குது, அது வச்சு பண்ணுங்க. என்னன்னா, எதை எதெல்லாம் குப்பை தொட்டியில போட முடியுமோ அதை போடலாம். எதெல்லாம் வந்துட்டு முடியாத பட்சத்துல அப்படின்னு வேணா கூட அவங்க எடுத்துப்பாங்க. ஆனா ரொம்ப மனசாட்சிக்கு உறுத்துகிற அந்த விஷயங்கள்லாம் பண்ண வேண்டாம். இதை மனசுல வச்சுக்கோங்க. இது எத்தனை பேருக்கு போய் சேருதோ, ஞானம் வருதோ, அது பண்ணட்டும். சரி அம்மா, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். நீங்க எந்த ஊரு? நீங்க எந்த ஊரு?
கொஞ்சம்
காது கேட்காது.
காது கேட்காதா?
நாங்க ஆணை பிறந்தோம்.
ஆணை பிறந்த. ஆக்சுவலா இந்த கிரிவலப்பாதை வந்துட்டு பல ஊர்களை கொண்டது. அந்த பல ஊர்களுக்கு நடுவுல இந்த கிரிவலப்பாதை அப்படியே துளைக்கப்பட்டு அந்த 14 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குது. அதுல இப்ப நான் உட்கார்ந்து இருக்கிறேன் இந்த இடம், இந்த இடமே வந்துட்டு ஆனாய் பிறந்தான் அப்படிங்கிற ஒரு ஊரு. இதுல எத்தனை பேருமா ஆனாய் பிறந்தான்? கை தூக்குங்களேன். எல்லாருமே ஆனாய். ஓ, இந்த ஊர்க்காரவங்க தான் இங்க பெருக்கிறீங்க. இதுல இன்னொரு விசேஷம் என்னன்னா, இந்த 14 கிலோமீட்டர் வந்துட்டு அரசாங்கம் எப்படி வச்சிருக்கிறாங்கன்னா, ஒரு 2 கிலோமீட்டருக்கு வந்துட்டு ஒரு ஆனாய் பிறந்தான், அப்புறம் அத்தியந்தல், இதுக்கு மட்டும் வந்துட்டு இவங்க பெருக்கிற மாதிரி, அதுக்கு அடுத்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு வேற அந்த ஊருக்காரவங்க பெருக்கிற மாதிரின்னு சொல்லிட்டு ஒரு 14 கிலோமீட்டருக்கு ஒரு 7 குழு வச்சிருக்கிறாங்க. அற்புதம். இதெல்லாம் வந்துட்டு அரசாங்கத்துடைய நல்ல கட்டமைப்பு. இப்போ நீங்க இங்க இருந்து இங்க வர்றதுக்கு வந்துட்டு வீட்டுல இருந்து வர்றதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
நான் ஒரு அரை மணி நேரம்.
அரை மணி நேரம் ஆகும்.
அரை மணி நேரம் ஆயிடும்.
காலையில எத்தனை மணிக்கு நீங்க எந்திருப்பீங்க?
4 மணிக்கு எழுந்துச்சு.
4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு கிளம்பி வந்துருவீங்க.
சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்து.
சரி, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். சாப்பாடு 6 மணிக்கு இங்க வந்துடுறீங்க. காலை சாப்பாடு மத்தியான சாப்பாடு 5 மணிக்கு தான் போறீங்க. நடுவுல 3 மணி நேரம். இது வேற வெயில் காலம். வெயில் காலத்துல மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு வர முடியுமா? முடியாது. அப்ப 2 வேளை சாப்பாட்டுக்கு என்னம்மா பண்ணுவீங்க நீங்க சொல்லுங்க.
நாங்க சாப்பாடு செஞ்சுதான் எடுத்துன்னு வருவோம்.
கொண்டுட்டு வந்துருவீங்களாம்மா?
காலையிலேயே. ஆமா,
ஜாலியா. இல்ல, இது எனக்கு ஏற்கனவே தெரியும்.
எடுத்துன்னு தான் வருவோம்.
கிரிவலப்பாதை எவ்வளவு சத்தமாக இருக்கிறது பாருங்கள். இதையும் இந்த பதிவிலே சேர்த்துக் கொள்வோம். இவங்க எல்லாம் வந்து வட்டமா உட்காந்து சாப்பிடுவாங்க. அதை நான் பார்த்துருக்கேன். ரொம்ப அழகா இருக்கும், அற்புதமா இருக்கும், தெய்வீக காட்சியா இருக்கும். அவங்க காலையிலே சாப்பாடு கொண்டுட்டு வந்துடுறாங்க, மத்தியானம் சாப்பாடு கொண்டுட்டு வந்துடுறாங்க, இங்க சாப்பிடுறாங்க. எனக்கு ஒரு சந்தேகம், காலையில சாப்பாடை வந்துட்டு மத்தியான சாப்பாடு அது அங்க வீட்லயே காலையில சமைச்சிருவீங்களா?
சமைச்சிருவோம் நாங்க.
சமைச்சு அங்க வீட்டுக்காரங்களுக்கும் வச்சுட்டு இங்க நீங்களும் கொண்டுட்டு வந்துருவீங்க.
ஆமா, நாங்களும் கொண்டுட்டு வந்துருவோம்.
சரி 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 சரி, நல்லா சந்தோஷமா இருங்க. உங்களுக்கு வந்துட்டு நான் கண்டிப்பா நான் பிரார்த்திச்சுக்கிறேன், நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும், உங்களோட உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கணும். வெயிலுக்கு பாத்துக்கோங்க. உங்க நீங்களும் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்க.
சரிங்க சாமி.
காலையிலே குளிச்சு கிழிச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷா வரீங்க. நான் இன்னொன்னு சொல்றேன், இந்த கிரிவலப்பாதையில நான் வந்துட்டு அநேகமா வந்துட்டு யாருடையுமே நான் அவ்வளவா நான் பேசுவது கிடையாது. என்னை சந்திக்க வருகிற மக்களை தவிர போயிட்டு நான் தனியா வீம்புக்குன்னே போயிட்டு நான் சன்னியாசிகளிடமோ அல்ல வேற யாரிடமே நான் பேசுவது கிடையாது. நான் பேசுகிற ஒரே ஆள் இவங்க கிட்ட மட்டும்தான். சத்தியமாக நான் சொல்கிறேன், இங்க மட்டும் கிடையாது. இது இவங்களுக்கெல்லாம் தெரியும்.
ஆமா, எங்க கிட்ட மட்டும்தான் பேசுவாரு சாமி.
ஏன்னா பாத்தீங்க, நான் இவங்க கிட்ட மட்டும்தான் நான் பேசுவேன். வந்த உடனே நானா வாலண்டியரா நான் பேசுவேன். என்னம்மா நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நமஸ்காரம், அவ்வளவுதான். நான் இன்னொரு விஷயம் நான் சொல்லட்டுமா? நான் வந்துட்டு அமைதியா இந்த பக்கம் உட்கார்ந்து இருக்கிறேன்னாலோ, நான் தியானம் பண்ணிட்டு இருக்கிறேன்னாலோ, நான் ஷீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறேன்னாலோ, ஒரு போதும் இவர்கள் என்னை தொந்தரவு செய்ததே கிடையாது. இப்ப 4 வருஷம் ஆகுது. ஒரு போதும் நான் உள்ள உட்காந்துருப்பேன், அப்படி பெருக்கிட்டு வருவாங்க. கரெக்டாமா?
நான் பெருக்கிட்டு வருவாங்க. இன்னும் சொல்ல போனா பெருக்கிட்டு வரும்போது பேசிக்கிட்டே வருவாங்க. பக்கத்துல வந்து பேச்சை நிப்பாட்டிடுவாங்க. நான் நோட் பண்ணியிருக்கிறேன். உள்ள அப்படியே கண்ணை மூடிட்டு அமைதியா உட்காந்துருப்பேன். அப்படியே அமைதியா அவங்க பெருக்கிட்டு அந்த கிரீச் கிரீச்சுன்னு சவுண்டு கேட்கும். பெருக்கிட்டு இந்த பக்கம் போவாங்க. நான் அப்புறம் பார்ப்பேன், இங்க வட்டமா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. என்னம்மா உங்களை சந்திச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்ப எனக்கு என்ன தெரியுமா ஆசை, நீங்க எல்லாம் அப்படியே விளக்கமாறு போட்டுட்டு அங்க போய் வட்டமா உட்காந்து சாப்பிடணும். அதை நாங்க கண்ணால பார்க்கணும்.
சரி சார்.
என்னம்மா உங்களை எல்லாம் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். உங்களை இறைவன் ஆசீர்வாதம் பண்ணட்டும், உங்கள் பணி தொடரட்டும். நீங்கள் வந்து இறை சிவபெருமானுடைய கண்ணீர் துளிகளிலிருந்து பிறந்த குழந்தைகள் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதுதான் உண்மை. ஏன்னா இந்த வேலையை செய்யறது வந்துட்டு சாதாரணமா யாரும் செய்ய மாட்டாங்க. அதை உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார் பகவான். நீங்கள் நீடூடி வாழ வேண்டும். நான் உங்களை நமஸ்காரம் பண்றேன். நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும் உண்மையிலேயே. சரியாம்மா? அப்படியே விடைபெற்றுக் கொள்வோம். ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஓகே, நல்லபடியா போயிட்டு வாங்க. ஓம் நம சிவாய. ஓகே.